நிறைய விதமான உணவு கலாச்சாரம் சார்ந்த சாப்பாடு முறை வீடியோக்கள் நான் வந்து நிறையா கொடுத்துக்கிட்டு இருக்கிறேன். அந்த வகையில் எங்கள் சாயல்குடி சுற்று வட்டாரத்தில், எங்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் பனைமர தொழில் செய்யக்கூடிய மக்கள் ரொம்ப கடினமான இந்த பனைமரத்தில் ஏறி இறங்கக்கூடிய உடல் சக்திக்கு சக்தி மிகுந்த வேலை செய்யக்கூடிய இந்த மக்களோட விருப்பமான நீண்ட கால ஒரு சாப்பாடு முறை அப்படின்னா தடிமனான இந்த அரிசி, குன் ரொம்ப தடிமனாக சிகப்பு அரிசி, சம்பா அரிசியில் இது மட்டை அரிசின்னு சொல்லுவாங்க எங்கள் ஊர் பகுதிகளில். இந்த அரிசியை சாப்பாடு செஞ்சு தான் சாப்பிடக்கூடிய வழக்கம் இந்த தொழிலாளர்களுக்கு உண்டு. உடல் வலு கொடுக்கும், ரொம்ப ஆரோக்கியம் மிகுந்தது, நோய் எதிர்ப்பு சக்தி மிகுந்தது, பட்டை தீட்டாத அரிசி.
சோறு வேணுமா அதுக்கு? தண்ணி வேணும். அப்போ பேச
இல்ல மஞ்சள்.
இப்போ போடுங்க, ஆறட்டும்.
பாடி வீடு எடுக்க பத்தி அக்கா பத்தி போகுது. ஆச்சி கதையை வைங்க.
வச்சு கறி வியாபாரம் எப்படி பாருங்க.
கறி வேணுமா?
இந்த அரிசி தான் அவங்களோட உடலுக்கு ரொம்ப சக்தியை வலுவு கொடுக்கும். அப்படியான ஒரு சாப்பாடு கலாச்சார முறை. இந்த அரிசியை கைவிடாமல் இந்த சுற்று வட்டாரத்தில் இந்த பனைமர தொழில் செய்யக்கூடிய மக்கள் மட்டும்தான் பயன்படுத்திட்டு வர்றாங்க பெரும்பாலும். இந்த அரிசி சாப்பிட்டா மட்டும்தான் அவங்களுக்கு அந்த பனைமரத்தில் ஏற ஏறி இறங்கக்கூடிய அந்த திடத்தன்மையை கொடுக்கும். மற்றபடி ரொம்ப பட்டை தீட்டின வெள்ளை அரிசியை வந்து இந்த பகுதியில் யாரும் பயன்படுத்த மாட்டாங்க. பெரும்பாலும் பனைமர தொழில் செய்யக்கூடிய மக்கள் இந்த தடிமனான பட்டை தீட்டாத சிகப்பரிசி, இது வந்து மட்டை அரிசின்னு சொல்லுவோம். சம்பா ரகத்திலேயே மட்டை அரிசி இது. இந்த சாப்பாட்டுக்கு இதை இது வந்து வேகிறதுக்கே ரொம்ப நேரம் ஆகும். ஒரு ரெண்டு மணி நேரம் அளவு கூட டைம் எடுக்கும் விறகடுப்பில் செஞ்சோம்னா. அப்படி ரொம்ப ரொம்ப இது குண்டு குண்டாக தடிமனாக வாயில் போட்டு நல்லா மென்று சாப்பிடக்கூடிய அளவில் தான் இந்த அரிசி இருக்கும். இந்த சாப்பாட்டுக்கு நிறைய குழம்புகள் வந்து பொருத்தமாக இருக்கும். மீன் குழம்பு பொருத்தமாக இருக்கும், மீன் குழம்பு, கறி குழம்பு, புளிக்குழம்பு, இப்படி ரொம்ப காரமாக இருக்கக்கூடிய குழம்பு வகைகள் வந்து இந்த சாப்பாட்டுக்கு வந்து ரொம்ப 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 பொருத்தமாக இருக்கும். இந்த சாப்பாட்டோடு சேர்த்து இன்றைக்கி பனை ஓலை பட்டை பிடிச்சி நாட்டுக்கோழி கறிக்குழம்பு செஞ்சு சாப்பிடக்கூடிய இந்த ஒரு வீடியோ தான் நம்ம உங்ககிட்ட ஒரு காட்சியாக படுத்து. சாமி சாப்பிடுங்க.
ஆ போதும்.
ம் சரி.